இயக்குனர் இமயம் ஐயா பாரதி இயக்குனர் இமயம் ஐயா உடைந்து போய் நேரத்தில் அவரை பார்ப்பதற்கே மிக வேதனையாக அவருடைய மகன் அன்பு சகோதரர் மனோஜ் அவர்கள் சினிமா அவரும் ஒரு முத்திரையை பதித்து நாற்பத்தி வயது அப்படிங்கிறது வயது பாரதிராஜ் ஐயாவுடைய குடும்பத்திற்கு இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை அவர்கள் மட்டுமில்லாமர்கள் இதிலிருந்து வேகமா மீண்டு வரணும் அப்படிங்கிறத எங்களுடைய பிரார்த்தனை இதற்கு முன்பு ராஜா ஐயாவுக்கு உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் போய் மருத்துவமனையில் காத்துட்டு வருவாங்க ஒரு ஒரு முறையும் பீனிக்ஸ் பறவையை போல திரும்ப திரும்ப உயிர்ப்பித்து வருவாங்க இது புத்திர சோகம் சோகத்திலேயே பெரிய சோகம் நிச்சயமாக இதிலிருந்து ஐயா மீண்டு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு மொத்த குடும்பத்துக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய ஆழ்ந்த இரண்டுகளை தெரிவிப்பதோடு ஆண்டவனுடைய அருள் கருணை எப்பொழுதும் அந்த குடும்பத்தில் இருக்க வேண்டும் என்று வேண்டி